வணக்க நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Vijay நடிச்சிருக்கிற படம் தான் goat. இந்த படத்தினுடைய புது அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். Vijay, prasanth, prabhudeva, லைலா, ஸ்னேகா, மீனாட்சி சௌத்ரி, மைக் mogan இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்கிற படம் தான் goat. இந்த படத்தை Vengatprabhu டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு yuvan Shankar Raja இசையமைச்சிருக்கிறாரு. இந்த படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படம் வருகிற செப்டம்பர் 5ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற தகவல்லாம் வந்திருந்தது. அதே போல் இந்த படத்துடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் விசில் போடு அப்படின்ற சாங் வந்து ரிலீஸ் ஆகி ரசிகர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த பாடல் 50 மில்லியன் வியூஸை தாண்டி போயிட்டுருக்குது. இந்த பாடலை Vijay அவர்கள் பாடியிருந்தார். அதே போல் இந்த பாடலுக்கு prabhudeva, Vijay, prasanth 3 பேரும் மிக சிறப்பான போட்டி போட்டு ஒரு நடனத்தை அமைச்சிருந்தாங்க. ஸோ அது வந்து மிக சிறப்பாக எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதை தொடர்ந்து இந்த படத்தில் இப்போ ஒரு புதுசாக ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிவகார்த்திகேயன் அவர்கள் இந்த படத்தில் ஒரு கேமியோ ரோல் பண்ணுறாரு. Vijay கூட இணைந்து நடிக்கிறாரு. அது இல்லாமல் ரெண்டு பேருக்குமான கான்வர்சேஷன்லாம் இடம்பெற போகுது அப்படின்ற தகவல் வந்து 2-3 நாளாகவே வந்துட்டுருக்குது. ஸோ இது வந்து ஒரு உண்மையான நியூஸு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே போல் இவரையும் அந்த படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, Vengatprabhu அவர்கள் இந்த goat படத்தை முடிச்சுட்டு சிவகார்த்திகேயன் அவர்களை வச்சு ஒரு படம் டைரக்ஷன் பண்ண போகிறார் அப்படின்ற தகவல் வந்து ரொம்ப நாளாக வந்துட்டுருக்குது. ஸோ அதனால் அடுத்த படத்தினுடைய ஹீரோ சிவகார்த்திகேயன். ஸோ முந்தைய படத்துக்கு அவரை வச்சு ஒரு கேமியோ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணி இந்த விஷயத்தை ஓகே பண்ணியிருப்பார். அதே போல் வளர்ந்து வர ஒரு நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள். ஸோ Vijay மாதிரி ஒரு மாஸ் ஹீரோ கூட நடிக்கும்போது அது இன்னும் உச்சமாக அவருக்கு பெருமையை தேடித்தரும், அவருடைய வளர்ச்சிக்கு இது துணை புரியும் அப்படின்ற மாதிரி தான் வந்து அவர் இணைந்து நடித்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்லாம் வந்துட்டுருக்குது.